புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி திரையரங்கில் எம்ஜிஆர் நடித்துள்ள உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை காண ரசிகர்களுக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ இருநூறு இலவச டிக்கெட் வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சத்யபாமா திரையரங்கில் எம்ஜிஆர் நடித்துள்ள டிஜிட்டல் முறையில் தயாரித்துள்ள உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை இலவச காட்சிகளுக்கு டிக்கெட்டை தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு தனது சொந்த நிதியிலிருந்து இருநூறு இலவச டிக்கெட்டை வழங்கினார்.
ஓகே.
வாங்க நாளுக்கு வழி விடுங்க. வாங்க நாளுக்கு வழி விடுங்க.
ஏற்கனவே நிறைய எடுத்துருக்கல.
நிறைய எடுத்துருக்கு. அண்ணன் கூட ஒன்று எடுங்க.
ரைட் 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 ரைட்டு வா. ஆ ரைட்டு. ஆ ஆ
வாங்கிட்டீங்களா?
கண்கள் இயற்கை நுணுக்கங்களை எடுக்கும்போது இதய கண்கள் பழுதாகிவிடக் கூடாது. பழுதான காரணத்தினால் தான் ஹீரோஷிமா உருவாகியது. மகாத்மா காந்தி, பண்டித நேரு, பர்ட்ரண்ட் ரசல்.
சொன்னீர். பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தீர்கள். முயன்றே வெற்றியும் பெற்றேன்.
அப்படியே லைட்டு திருப்பு.
ஆனால் அது ஒரு மாபெரும் அழிவு சக்தியாக உருப்பெற்று விட்டது.
மிஸ்டர் முருகன், நீங்க சொல்றது எங்களுக்கு புரியலையே.
ஒரே ஒரு முறை தோன்றும் மின்னலை சேமித்து வைத்தாலே அது பல அணுகுண்டுகளை. உன் பழத்தை நான் பார்த்துட்டேன், என் பழத்தை நீ.